சங்கீதம் சங்கீதம் நாலு ஏழுல அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர்.
அதிக சந்தோஷம் தந்தி
அப்ப ஆசீர்வாதம் சந்தோஷத்தை தருமா?
கட்டாயம் தரும்.
ஆனா அதிக சந்தோஷங்கிறது யாருதான்?
அவர்தான்
அதனாலதான் பாடுறோம், திருவிழா
திருவிழாவானவரே,
சந்தோஷமானவரே
சந்தோஷமானவரே, அதிக சந்தோஷமானவரே, உம்மை உயர்த்துவே, உம்மை வாழ்த்துவே, உம்மை உயர்த்தி மகிழுவே, உம்மை உயர்த்துவேன், உம்மை வாழ்த்துவேன், உம்மை போற்றி புகழுவேன். என் திருவிழாவானவரே, என் திருவிழாவானவரே, அதிக சந்தோஷமானவரே, அதிக சந்தோஷமானவரே, அதிக சந்தோஷமானவரே.
சந்தோஷமா. ஆராதிக்கிறத யார?
திருவிழாவானவர்.
சந்தோஷமானவரை ஆராதிச்சுக்கிட்டு எப்படி ஆராதிக்கிறான்?
எஸ்,
சந்தோஷமே இல்லாம.
சந்தோஷமே இல்லாம
யார ஆராதிக்கிறோம்? சந்தோஷமே இல்லாம சந்தோஷமானவரை நீங்க ஆராதிப்பீங்கன்னா சந்தோஷமானவர் என்ன கேட்பாரு?
நாப்பா சந்தோஷம்
எப்பா நீ பாடலைனாலும் பரவாயில்ல, என்னைய கொஞ்சம் கேவலப்படுத்தாம என்னென்ன இருந்தா போதும், என்னைய கொஞ்சம்.
இரு, கேவலப்படுத்தாம இரு,
மல்கியால ஒன்னாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம், நான் பிதாவானால்
எனக்கு கொடுக்கும்
எனக்குரிய கனம் எங்கே?
எங்கே?
நான் எஜமானனானால்
எனக்கு பயப்படும் பயம் எங்கே?
குமாரன் பிதாவை கனம் பண்றானா?
ஊழியக்காரன் தன் எஜமானனை கனம் பண்றானா?
அப்ப நான் உனக்கு டேடினா எனக்கு நீ கொடுக்க வேண்டிய ஆனர் எங்க?
ஆனர் எங்க
நான் உன்னுடைய எஜமானன்னா எனக்கு பயப்படுகிற பயம் உன்ட்ட என்ன செய்தா இருக்கா அப்படின்னு தம்முடைய நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களை பார்த்து கர்த்தர் என்ன செய்யறாரு?
இருக்கா? கேட்கிறா.
அல்லேலூயா. அதனால ஜீசஸ வர்ஷிப் பண்ண வந்தா மனநிலையில ஒரு ஃபிட்னஸ் இருக்கணும்.
எஸ்
நான் சர்வ வல்லவரன்னு ஆராதிக்க போறேன்.
எஸ்,
ராஜாவோட சமூகத்திலேயே ஒருத்தன் முகம் வாடலா இருந்தா அவனை கொன்றுவாங்க.
தலையை வெட்டிடுவாங்க, கொன்னுடுவாங்க அவனை.
ஏன்னா he serving in the king's presence.
Palace, King's presence.
ராஜாவோட சமூகத்துல ஒரு முகம் வாடலா இருக்க கூடாதுன்னா, ராஜாதி ராஜாவோட சமூகத்துல வர்றப்ப வாடி போய் துவண்டு போய் தொஞ்சு போய் ஏதோ இருக்கிறேன், இருக்கணுமேன்னு இருக்கிறேன்,
பிஞ்சு போய் நஞ்சு போய் வந்தமேன்னு வந்தேன்.
சந்தோஷமாலாம் நான் வரல, வரல என்ன கேள்வி கேட்பாங்கன்னு வந்தேன். தலையை எண்ணிடுவாங்க, ஏன் வரலன்னு கேட்பாங்க.
எஸ்
சில நேரம் பிரசங்கத்திலே திட்டி விடுவாங்க, இது எதுக்கு வம்பு வாங்கணும் விலைக்கு, போயிட்டு தலையை காட்டிட்டோம்னா என்ன இல்லைன்னா, இந்த இந்த நம்ம வீட்டு விசேஷத்துக்கு தலையை காட்டிட்டா இவனு கேட்க மாட்டான் பாருங்க.
எஸ் வந்தமா பிரச்சனை இல்லை பாருங்க. எஸ்
அந்த மாதிரி வீட்டு விசேஷத்துக்கு போற மாதிரி தலையை காட்டா வந்தீங்க.
இல்லையே,
அல்லேலூயா. இந்த ஃபிட்னஸ் வந்து நிறைய பேர் லைஃப்ல என்னன்னா இல்ல,
இல்லை.
it's an insult to God. இது தேவனுக்கு நான் செய்கிற ஒரு அவமரியாதை. எத்தனை பேருக்கு மெசேஜ் லேசா புரிய ஆரம்பிச்சிருக்கு?
எஸ்
ஆண்டவரை கனம் பண்றோம்னு சொல்லிட்டு தேவ பிரசன்னத்துல வந்து அவரை நம்ம என்ன செஞ்சுட்டு போயிடுறோம்?
கனவீன
கனவீனம் பண்ணிட்டு போயிடுறோம். காலையில இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்தை யாரையா கொடுத்தா?
கர்த்தர் தானே கொடுத்தார்.
ஆண்டவர் கொடுத்த நேரத்துல பெஸ்டான நேரத்தை எத்தனை நேரம் ஆண்டவர் கொடுக்குறோம்? தன் மந்தையில் கடா இருக்கையில், மல்கியா ஒண்ணு கடைசியில, தன் மந்தையில் கடா இருக்கையில்
கடா இருக்கையில் கெட்டு போனதை ஆண்டவருக்கு நேர்ந்து கொண்டு பலியிடுகிற கபஸ்தன் சபிக்கப்பட்ட கபடஸ்தன்.
கபடஸ்தன் சபிக்கப்பட்டவன்.
எஸ்
உங்கள்ட்ட ஒரு பெஸ்ட் இருக்கிறப்ப உங்களுடைய கோல்டன் டயத்தை ஆண்டவர் கொடுக்காம சினிமாவுக்கு நேரத்தை கொடுத்துட்டு, சீரியலுக்கு நேரத்தை கொடுத்துட்டு,
வேலைக்கு நேரத்தை கொடுத்துட்டு,
கவுண்டமணிக்கு நேரத்தை கொடுத்துட்டு,
வடிவேலுக்கு நேரத்தை கொடுத்துட்டு
கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய.
பலன்.
அதனால சிரிச்சுக்கிட்டே இருந்தா பலன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஆதித்யா சேனலை பார்த்து சிரித்து கொண்டே.
மகிழ்வோமா. நீங்க தானப்பா சொன்னீங்க.
அப்ப எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. ஷாப்பிங் மால் போறதுக்கு நேரம் இருக்கு. என்ன மகாலியா நம்ம இருக்கிறது பக்கத்துல என்ன we we are மகாலுக்கு போறதுக்கு என்ன இருக்கு?
மாலுக்கு நேரம்,
நேரம் இருக்கு. நேத்து பார்த்தா எல்லா காரும் முட்டி மோது அந்த பக்கம். நேத்து நான் காலையில சாயந்தரம் வர்றப்ப நான் இன்னைக்கு காலைல நினைச்சேன், சனிக்கிழமை ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஆனா அம்புட்டு பயில எங்க தான் போறாங்கன்னு.
தியேட்டருக்கு மாலுக்கு.
குடும்பம் குடும்பமா போறானுங்க. நல்ல வேளை அந்த காலத்துல நம்மளும் அப்படித்தான் போயிட்டு தெரிஞ்சோம்.
எஸ்
நீங்கெல்லாம் மூணாம் தலைமுறை, நாங்கெல்லாம் முதல் தலைமுறை.
தலைமுறை.
எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சினிமா கொட்டகை.
எஸ்
எங்களுக்கு இரவு சமயம் இல்லை, செகண்ட் ஷோ தான் தெரியும் எங்களுக்கு. எங்களுக்கு ஃபாஸ்டிங் பேர் தெரியாது, எங்களுக்கு மேட்னி ஷோ தெரியும். பதினோரு மணி காட்சி எங்களுக்கு பழக்கம்.
ஆனா ஆண்டவர் நம்மளை தெரிஞ்சுக்கிட்டதுனால நம்ம ட்ராக்கை என்ன செஞ்சிருச்சு?
மாறிடுச்சு.
அப்ப எங்கெங்கேயோ போறதுக்கு உலக மனுஷனுக்கு நேரம் இருக்கு. அவனுடைய மிகச்சிறந்த நேரத்தை யாரு கொடுக்கல?
தேவனுக்கு கொடுக்கல. கர்த்தர்
நான் பிதாவானால்
என்னுடைய கனம் எங்கே?
உண்மையிலே நீ உன்னை எனக்கு எஜமானனா, நீ நான் உனக்கு எஜமானரா இருப்பேன்னா
எனக்கு பயப்படுற பயம் எங்கே?
எவ்வளோடா பயப்படுற நீன்னு கேட்கிறார் ஆண்டவர். நான் என்ன பண்றேன், எல்லாத்துக்கும் நேரத்தை கொடுத்துட்டு அந்த ஒன்பதரை மணி ஆகுதுன்னு வச்சுங்க, ராத்திரி
கண்ணு அப்படியே கட்டும் பாருங்களேன்.
கொட்டாவி வரும் பாருங்க.
எஸ்.
அந்த நேரத்துல கடகடன்னு சங்கீதம் தொண்ணூத்தொன்னு வாசிச்சுட்டு
பேய் பிசாசு காத்து கருப்பு அண்டக்கூடாதப்பா, வாதை கூடாரத்தை அணுகாதுன்னு சொன்னீங்களே,
சுருக்கமான ஜெபத்துக்கு ஒரு பெருக்கமான ஆசீர்வாதம்.
பெருக்கமான ஆசீர்வாதத்தை கொடுத்துருங்கப்பா. நான் சொல்லி என்னப்பா உங்களுக்கு தெரிய போகுது? எல்லாத்தையும் நீங்க அறிஞ்சிட்டீங்க. நான் என்னத்தை சொல்றது உங்களுக்கு? நீங்களே எல்லாத்தையும் பார்த்துங்க.
என் வாயில் சொல் பிறவாததற்கு முன்னே அவை எல்லாவற்றையும் நீர் அறிந்து.
இதோ கர்த்தர் அறிந்திருக்கிறீர் கர்த்தர்.
அதனால நான் சொல்லி உங்க டயத்தை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. எனக்கு டைம் முடிஞ்சிருச்சு.
எஸ்
அதனால ஒரு பெருமூச்சின் சத்தத்தை கேட்கிறவராரமே, அதனால இழுத்து ஒரு பெருமூச்சு விட்டுட்டு தூங்குறேன்.
எஸ்
சரி, நம்ம ஜெபம் அப்படித்தானே ஓடுது.
எஸ்
இப்ப எல்லாத்துக்கும் டைம் இருக்கு. ஆண்டவர்னா மட்டும் எங்க ஊர்ல கல்யாணம்லாம் அந்த கேத்தலிங்க நாங்க ஃபுல்லா முதல் தலைமுறை நாங்க தான் உடச்சி சர்ச் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு.
எஸ்.
அப்ப ரட்சிக்கப்பட்டவன் இங்க ஒருத்தன் இருப்பான், சொந்தக்காரன் ஃபுல்லா எங்க இருப்பான்னா
அங்க
கேத்தலிக்ல இருப்பான். இதுல கல்யாணம்லாம் நடத்துறது, அடக்காராதனை எல்லாம் பண்றது எங்களுக்கு பெரிய சவால். ஏன்னா ஒரு அடக்காராதனைனா எண்ணூறு பேர் தொள்ளாயிரம் பேர் கம்யூனிட்டியா கூடிடுவாங்க. அப்ப நான் பைபிளை எடுத்துட்டேன்னா ஒருத்தர் காதை கடிப்பாரு, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிருங்க,
அவ்வளவு நேரம் அதுக்கு இதுக்கு என்னென்னத்துக்கும் என்ன இருக்கும்.
நேரம் இருக்கும்,
ஆனா ஜெபம் பிரேயர்னா சீக்கிரம் சீக்கிரம்
சீக்கிரம் முடிச்சிருங்க,
அப்படி நைஸா வந்து அங்க இருக்கிற சொந்தக்காரர் காதை கடிச்சிட்டு என்ன செய்வாருன்னா,
போயிடுவார்.
ஆண்டு சொல்றாரு, நான் உனக்கு முக்கியம்னா, அல்லேலூயா,
ஹல்லேலூயா.
எனக்கு உன்னுடைய மிகச்சிறந்த நேரத்தை கொடு. அதிகாலையில் அவரை தேடு, அந்த நாள் முழுவதும் அவர் உனக்கு வேண்டுமானா.
வேண்டுமானால்
நீங்க காலையில அவரை ஒரு ரவுண்ட் அடிச்சீங்கன்னா அந்த நாள் முழுசும் அவர் உங்களை சரவுண்ட் பண்ணுவார்.
சரவுண்ட் பண்ணுவார்.
Fully surrounded by the presence of God.
Fully surrounded by the presence of God.
என்னடா இவன் வந்தாலே இவனோட சேர்ந்து கவர்மெண்டே வருது, இவனோட சேர்ந்து ஆண்டவருடைய சமூகமே வருதுன்னா அவன் காலையில யார தேடிட்டான்?
கர்த்தரை தேடிட்டான்.
உங்களை சுத்தி சுத்தி வரணும்னா காலையில அவரை ஒரு சுத்து சுத்துங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. காத்து கருப்பு அண்டாது எங்க போனாலும்.
அண்டாது சமூகத்துக்கு எங்க போனாலும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
துரதிருஷ்டவசமா இந்த மாதிரியான மண்டலத்துல சஞ்சரிக்கக்கூடிய ஸ்லாக்கியமும் ப்ரிவிலேஜ் எனக்கு இருந்தோம். இதுல நம்ம அநேகர் என்ன செய்யறதில்ல, சஞ்சரிக்கிறது.
இல்லை,
போன வாரத்துக்கு முந்தின வாரம் நினைக்கிறேன், எங்க சர்ச்சில் என்னோட ஒய்ஃப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறப்ப திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொன்னப்பல எனக்கு இருதயமே ஸ்தம்பி கலங்கி போச்சு.
கலங்கி
என்ன அனௌன்ஸ்மெண்ட்னா, சில பேர் ஆலயத்தில் இருக்கிறீர்கள், நீங்கள் உங்களுடைய வேதாகம புத்தகத்தை இங்கேயே வைத்து விட்டு செல்கிறீர்கள்.
இந்த பாருங்க, அந்த சோத்துல எத்தனை பேர் பைபிள் வச்சுட்டு
சுவத்துல வச்சுட்டு போறான். ஏன்னா வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டு அடுத்த நாள் தூக்கிட்டு வரக்கூடாது பாருங்க. அதனால கரெக்டா சர்ச்சிலே வச்சுட்டு போயிட்டோம்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை வர்றப்ப அந்த ஜன்னல்ல இருந்து எடுத்து வாசிச்சுட்டு இங்கேயே வச்சுட்டு போயிடலாம்.
பைபிள் பைபிள் அந்த பாதுகாப்பா வேற இருக்கும்.
எனக்கு எந்த கர்த்தாவே என் இருதயமே கலங்குது ஆண்டவரே. அப்ப பைபிள் வந்து சர்ச்சிலே இருக்குன்னா வீட்டுல பைபிள் இல்ல, அல்லது வீட்டுல பைபிள் இருந்தாலும் அதை விரும்பி என்ன செய்யல,
வாசிக்கல, படிக்கல,
ஏன்னா அதை திறந்தாலே பாஸ்டர் தூக்கமா வருது.
கொட்டாவியா வருது பாஸ்டர்.
பைபிள்னு சொன்னாலே சில நேரம் தூங்கிடுறேன்,
எஸ்,
சில நேரம் தூக்கம் வரணுங்கிறதுக்காகவே பைபிளை தலைமாட்டில் வச்சுக்கிறேன்,
வச்சுக்கிறேன். தூக்கம் வராம இருக்குமா? பைபிளை பிரிப்பனா மூணு வசனம் கூட போயிருக்க முடியாது. அப்படி சொக்கம் பாருங்களேன்.
அப்படியே சொக்கிரும் பாஸ்டர். தூக்க மாத்திரையோட பவர்ஃபுல்லான தூக்க மாத்திரை.
பைபிள்
ஒரு அஞ்சு அதிகாரத்தை வாசிச்சா தூக்கம் வராதவனுக்கு என்ன செஞ்சிடும்?
தூக்கம் தானாய் வரும்,
ஒரு தேவ மனுஷன் சொன்னார், தூக்கம் வரல, தூக்கம் அனுப்பப்படுகிறது.
அனுப்பப்படுகிறது,
இயற்கையா களைச்சு போறப்ப தூக்கம் வர்றது வேற. ஆனா பைபிளை திறக்கிற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு இருந்தவன் பைபிளை திறந்தோடனே தூங்குறான்னா அது வந்த தூக்கம் அல்ல, யாரோ ஒருத்தன் அனுப்புன தூக்கம்.
அனுப்பப்படுகிறது. தந்த தூக்கம், அனுப்பின தூக்கம்.
இந்த இரவு ஜெபம்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஜெப நேரத்துல அப்படியே சொக்குவாங்க.
கண்ணு சவப்பா இருக்கும், ஒவ்வொருவரும்
நம்ம ஜெபத்தை நடத்துறதே நமக்கு ஒரு பெரிய யுத்த களமா என்ன செய்யும்னா, ஆனா ஜெபம் முடிச்ச பின்னாடி பாருங்களேன்,
இருக்கும். இந்த டீயும் பிஸ்கட்டும் கொடுப்போம் பாருங்களேன்,
ஒன்றரை மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருப்பான், ஃப்ரெஷ்ஷா இருப்பான்.
அப்பா ஃப்ரெஷ்ஷா.
என்னடா ஜெபத்துல யுத்த களமா இருந்துச்சு, ஜெபத்தை முடிச்ச உடனே இந்த ரொட்டியும் டீயும் குடிச்சுக்கிட்டு எப்படி ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு கலகலகலான்னு பேசுறான், வீட்டுல போனாலும் தூங்க மாட்டேங்கிறான்.
எஸ்,
அப்ப இது வந்த தூக்கமா அனுப்பப்பட்ட தூக்கமா?
அனுப்பப்பட்ட தூக்கம், வந்த தூக்கம் அல்ல.
சர்ச்சில் வந்து தூக்கம் வருதுன்னா உங்க ஃபிட்னஸே சரியில்லை.
சரியில்லை.
You are not right with God.
Yes. அதான் உடம்பு நல்லா இருக்கான்னு பார்க்கறதுக்கு அடிக்கடி பிபி செக் பண்ணணுமா? ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பிபி இருக்கான். B stands for Bible reading, P stands for prayer லைஃபா. இந்த பிபி அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க, கரெக்டா இருக்கான்னு வாங்க.
B P level எப்படி இருக்கு
பிபி லெவல் எப்படி இருக்கு, பிரேயர் லைஃப் எப்படி இருக்கு?
அப்படின்னா பைபிள் ரீடிங் எப்படி இருக்கு? பைபிள் ரீடிங்கா பாஸ்டர்? அது என்னமோ தெரியல, நான் வாசிச்சாலும் தூக்கம் வருது, யாரு பேசினாலும் தூக்கம் வருது.
ஐயோ தூக்கம் வருது பாஸ்டர்.
ரொம்ப நாள் ஆச்சு நான் பைபிளை பிரிஸ்கா வாசிச்சு.
எஸ்
உங்க பிரேயர் லைஃப் வந்து ஆட்டங்காணுது சாமி.
S.
There is no foundation. யாண்ட சொல்றாரு, இந்த மாதிரி பலியெல்லாம் போய் உன் அதிபதிக்கு செலுத்து
ஏத்துக்குவானா?
ஏத்துக்கிறவானா? உன் உன் ஆபீஸ்ல இருக்கிற பாஸ்கிட்ட போய் உம்முன்னு நில்லு, சீட்டை கிழிச்சிருவான்.
எஸ்.
பாஸ் என்ன செய்வாரு?
சீட்டை கிழிச்சிருவாரு.
நல்ல வேளை நான் உன்னை இன்னும் சீட்ல உட்கார வச்சிருக்காக்காவே நீ சிரிக்கணும்.
ஸ்தோத்திரப்பா.
சிரிக்காதவனெல்லாம் சீட்டை கிழிச்சா என்ன ஆகும்? எத்தனை அடக்காரா நடத்துறது ஒரு வாரத்திலேயே? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சீட்ல இருக்கிறது முக்கியம் இல்ல, ஹீட்டா இருக்கிறியா, சூடா இருக்கிறியா, அனலா இருக்கிறியா, எந்த அளவு ஆசீர்வதிக்கப்பட்டேங்கிறது முக்கியம் இல்ல, எந்த அளவு ஆண்டவருக்குள்ள ஃபயரா இருக்கிறேன்றது முக்கியம்.
ஹீட்டா இருக்கியா, சூடா இருக்கிறியா, அனலா இருக்கிறியா, முக்கியம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆதி அன்புல பாத்தீங்கன்னா பாஸ்டர் என் ஜெபம் சும்மா.
Fire pastor.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பைபிள்ல ஒருத்தன் இருக்கான், அவன் பேரு மினாசோன்.
மினாசோன்,
சொல்லுங்க, மினாசோன்.
மினாசோன்
அவனை குறிச்சு பைபிள் சொல்றதே பழைய சீஷன்.
பழைய சீஷன், பழைய சீஷன்,
என்ன சீஷன்? அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்னு பதினாறு எடுத்து வாசிங்க. இருபத்தி ஒன்னு பதினாறு.
செசரியா பட்டணத்திலுள்ள
செசரியா பட்டணத்தில் உள்ள சீஷரில் சிலர்
சீஷரில் சிலர் எங்களுடனே கூட வந்ததுமின்றி
எங்களுடனே கூட வந்ததுமன்றி
சீப்புத்தீவானாகிய மினாசோன் என்னும் ஒரு பழைய சீசனிடத்திலே நாங்கள் தங்கும்படியாக அவனையும் தங்களோட கூட்டிக் கொண்டு வந்தார்கள்.
சீப்புரு தீவானாகிய மினாசோன் என்னும்
மினாசோன்.
ஒரு பழைய சீஷன்.
பழைய சீஷன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பழைய சீசன் இன்னும் எப்படி இருக்கிறாரு?
புதுசாவே இருக்கார், ஃப்ரெஷ்ஷாவே இருக்கார்.
ஃப்ரெஷ்ஷாவே இருக்கிறார், ஃபயர் பிராண்டா இருக்கிறாரு.
ஃபயர் பிராண்ட்
ரட்சிக்கப்பட்டு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஃபயரா இருந்தேன்ல, முப்பது வருஷம் ஆனாலும் இன்னும் ஃபயராவே இருக்கிறான். நாற்பது வருஷம் ஆனாலும் இன்னும் ஃபயராவே இருக்கிறான். ஆளு பழசு, ஆனா அவன் ஒவ்வொரு நாளும் கேரி பண்ற ஃபயர் புதுசு.
புதுசு.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் பழைய விசுவாசி, மூத்த விசுவாசி, ஆனா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோட உறவாடி நான் எனக்குள்ள கேரி பண்ற நெருப்பு, அக்கினி புத்தம் புதுசு.
புதுசு புதுசு.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
அந்த அம்மா நாற்பது வருஷமா சர்ச்சுக்கு வர்றாங்க, ஐம்பது வருஷமா உறவாடுறாருயா, ஃபயரா இருக்கிறாரியா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருப்பதற்கான காலிங் இருந்தோம்.
எஸ்,
அநேகர் என்னன்னா
இந்த ஸ்லாக்கியத்தை பெற்று அனுபவிக்கலையே.
அதை அனுபவிக்கல.
எஸ்,
இப்ப எங்க கோளாறு அப்படின்னா, எனக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவோட நீங்க உறவாடும் பொழுதுதான், சொல்லுங்க, உறவாடும் பொழுதுதான்
உறவாடும் பொழுதுதான் அந்த உறவு கிரியை செய்யும்.
அந்த உறவு கிரியை செய்யும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க உள்ள இருக்கிற ஜீசஸ சும்மா வச்சிருந்தீங்கன்னா, அவர்கிட்ட போய் பேசாம, அவர்கிட்ட போய் பழகாம, அவர்கிட்ட போய் உறவாடாம இருப்பீங்கன்னா ஆவியானவரும்
அமைதியா
நம்மெல்லாம் வெண்ணைய உள்ள வச்சுக்கிட்டு
நெய்க்கு அலைகிறோம் பல நேரம்,
சந்தோஷமானவரை உள்ள வச்சுக்கிட்டு
சந்தோஷத்துக்கு தேடி அலைகிறோம்,
சமாதான காரணரை உள்ள வச்சுக்கிட்டு,
சமாதானத்திற்காக அலைகிறோம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
புரியுற மாதிரி சொல்றேன். தீப்பெட்டிக்குள்ள என்ன இருக்கு?
தீ குச்சி இருக்கு,
தீப்பெட்டியில தீக்குச்சி இருக்கிறதுனால அது தானா பத்திக்கிட்டு எரியுமா?
எரியாது.
அப்ப தீக்குச்சியில மருந்த வச்சவரு தீப்பெட்டியிலையும் என்ன வச்சிருக்கிறாரு?
ஒரு மருந்த வச்சிருக்கிறாரு.
எதுக்கு அந்த மருந்தை தடை வச்சிருக்கிறாங்க?
இந்த குச்சி அந்த அந்த பெட்டியோட
இந்த குச்சியை எடுத்து உரசுனா
தீ பத்தி எரியுது, பத்தி கிச்சி.
பத்தி குச்சி. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படி சொல்லுங்க தாய்.
ஆமென், ஆமென்.
ஆமென். நிறைய வத்தி குச்சி ஏன்?
பத்திக்கல,
பக்தி இருக்கு பாஸ்டர்.
பக்தி இருக்கு பாஸ்டர்.
பக்தி இருந்தா பத்தாது, குச்சி என்ன செய்யணும்?
பத்தி எரியணும்.
ஏன் பத்தி எரியல?
பெட்டியோட உரசல் உறவாடல் இல்லை.
உள்ள ஆவியானவர் இருக்கிறாரு. ஆவியானவரோட உறவாடுறதே என்னன்னா, ஸ்தோத்திரம் பண்றதே என்னன்னா, அவருக்குள்ள மகிழ்ச்சியாவே என்னன்னா, தனியா நேரம் எடுத்து ஒரு அஞ்சு அதிகாரம் கூட என்ன செய்ய முடியல, ஒரு அரை மணி நேரம் கூட ஜெபம் பண்ண, ஒரு பத்து நிமிஷம் கூட ஆராதிக்க,
இல்லை, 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 படிக்க முடியல, முடியல, முடியல,
தேவனோட தனிமையாவே என்னன்னா இல்ல.
உறவாடுறது இல்லை.
உறவுகள் எல்லாம் தொடர்பாகுது.
தொடர்புகள் எல்லாம் உறவாகிறது,
புரியல? உறவுகள் எல்லாம்
தொடர்பாகி விடுகிறது, உறவாகி விடுகிறது.
தொடர்புகள் எல்லாம் அவர்தான் நம்முடைய உறவா?
அவர்தான் உறவு.
இப்ப வாரத்துக்கு ஒரு நேரம் மட்டும் வந்துட்டு போறீங்கன்னா, அதுவும் மூணு மணி நேரம் ஆராதனையில கடைசி கால் மணி நேரம் மட்டும் வர்றீங்கன்னா, நீங்க வெறுமன கனெக்ஷன்ல இருக்கிறீங்க.
Yes,
Hallelujah.
hallelujah.
There is no intimate relationship with Christ.
Relationship,
Cellphone உறவாடுறதுக்கா, தொடர்பு கொள்றதுக்கா?
செல்போன் தொடர்பு கொள்வதற்கு, தொலை தொடர்பு சாதனங்கள்
அந்த தொலை தொடர்பு சாதனத்தை தொடர்பு கொள்ள பயன்படுத்துறோமா இல்ல
உறவாட பயன்படுத்துகிறோமா?
அப்படியே ஒரு கருப்பு பெட்டி கையில எங்க போனாலும் வருது.
எஸ்,
என்ன பெட்டி?
கருப்பு பெட்டி
அதை எதுக்கு தந்திருக்கிறாங்க?
தொடர்பு கொள்வதற்காக.
ஒண்ணு, அதை யூஸ் பண்ணணும். அதை யூஸ் பண்ணாம நமக்கு ஒண்ணும் பண்ணவே இப்ப என்னன்னா, ஏன்னா இமெயில இருந்து வாட்ஸ்அப்ல இருந்து எல்லாம் யூடியூப்ல இருந்து இப்ப கூட வெளியில இருக்கிற ஆள் வந்து இந்த சேனல் வழியா.
இந்த காலகட்டத்தில் முடியல. செல்போன்ல தான் பாக்குறீங்க நீங்க,
ஆனா செல்போனை நான் யூஸ் பண்றேன்னா செல்போன் என்ன யூஸ் பண்ணுதா? செய்தியை பார்க்கறதுக்கு மெசேஜ் கேளுங்க,
ஆராதனை பண்றதுக்கு பாருங்க.
ஆராதனைக்கு கேளுங்க. உங்களை யார் சாமி தப்பு சொன்னா?
பெர்க்மன் சப்பாலாம் சொன்னாங்க, தேவன் தந்த வரப்பிரசாதம் தான் தேவனோடு தொடர்பு கொள்றதுக்குன்னாங்க.
செல்போன். தேவனோட நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் சஞ்சரிக்கணும்னு ஒரு மனசு மட்டும் வச்சீங்கன்னா அப்ப பாருங்க செல்போன் என்ன பண்ணுதுன்னு. கோலியாத்தோட பட்டயத்தை வச்சே கோலியாத்து தலையெடுத்தானா?
எடுத்தான்.
அதனால செல்போனை விட்டு விலகி போகணுங்கிற அவசியம் இல்லை. அதே செல்போனை வச்சு
அவரோடு உறவாட
மணிக்கணக்கா உறவாட அந்த மெஷினை, அந்த கருவியை நான் என்ன செய்வேன்?
பயன்படுத்துவேன்.
ஒரு அம்மா சொன்னாங்க, என் புள்ள டெலிவரி ஆகணும்னு ஜெபம் பண்ணுங்கன்னாங்க.
இதுல இருந்து ரட்சிக்கப்படணும் ஐயா, இதுல இருந்து.
இதுல இருந்து
ஏம்மா ஃபிட்ஸ் அம்மா வந்துருச்சு, என்னன்னு தெரியலையம்மா எங்களுக்கு. இல்லை அவனுக்கு ஃபோன் இப்படி பண்ணி பண்ணி இப்படியே ஆயிட்டான், இதுல இருந்து எப்படியாவது அவன் ரட்சிக்கப்படணும், விடுவிக்கப்படணும், ஜெபம் பண்ணுங்கன்னாங்க.
இப்ப தொலைத்தொடர்பு சாதனோட என்ன ஆகி போச்சு?
உறவாகி விட்டது.
உறவாட வேண்டிய இயேசு கிறிஸ்து ஊறுகாயிட்டார்.
எஸ்
பாஸ்டர் பயமா இருக்கு, ஒரு ஜெபம் பண்ணுங்க.
எஸ்
ஒன்னாம் தேதி வாக்குத்தத்த ஆராதனை, சாமி ஒரு நல்ல வாக்கு என்ன செய்யுங்க கொடுங்க.
கொடுங்க,
உங்க சமூகத்திலிருந்து இந்த நாளை நான் என்ன செய்யறேன்?
தொடங்குறேன். பாஸ்டர் இன்னைக்கு பிறந்த நாள் பாஸ்டர், ஏதாவது ஒரு வாக்கு கொடுங்க பாஸ்டர். எனக்கும் என் மனைவிக்கு இன்னைக்கு கல்யாண நாள் பாஸ்டர், ஏதாவது ஒரு வாக்கு கொடுங்க பாஸ்டர்.
நிறைய பேருக்கு ஆண்டவர் birthday cake, wedding cake, first year anniversary, twenty fifth year anniversary, இன்னைக்கு மட்டும்தான் அவனுக்கு என்னமோ பண்ணுது உள்ள.
Cake cake. Yes,
ஆனா வெகு சிலருக்கு தான் என் ஆண்டவர் டெய்லி பிரெட்டா இருக்கிறார்.
bread.
அல்லேலூயா.
Hallelujah.
My Jesus is not my wedding cake, is not my birthday cake, is my daily bread.
Daily bread, daily bread.
Hallelujah.
Hallelujah.
இந்த இடத்துக்கு பாடி ஆஃப் கிரைஸ்ட் வரணும். இந்த தலைமுறையில ஒரு நெருப்பை பார்க்கணும்னா, இந்த தலைமுறையில ஒரு எழுப்புதலை பார்க்கணும்னா, இந்த ஸ்டாண்டர்டுக்கு தேவ மனுஷங்க தேவ மனுஷங்க வரணும்.
வரணும்.
எங்க ஆவிக்குரிய தகப்பனார் தந்தையர்கள்ட்ட நாங்க கண்குளிர பார்க்கிற ஒரு சாட்சி இது.
புல்பீட்ல எப்படி இருக்கிறாங்களோ அப்படித்தான் தனிப்பட்ட அறையிலையும் இருக்கிறாங்க. எப்படி கார்ல இருக்கிறாங்களோ அப்படித்தான் மேடையிலையும் இருக்கிறாங்க. வேற அப்பாவை நாங்க பார்க்கவே இல்லை.
திகட்டவே மாட்டேனுது பாஸ்டர், இன்னும் கொஞ்ச நேரம் பேசினா நல்லா இருக்கும். அதுக்குள்ள முடிச்சிட்டீங்களே ஆராதனை, அதுக்குள்ள என்ன செஞ்சிருச்சு
ச்சே, முடிஞ்சிருச்சே,
செய்திய, அதுக்குள்ள என்ன செஞ்சிருச்சு.
முடிச்சிட்டாரே.
அப்படி மண்ணா தேனிட்ட பணியாரம் போல
தித்திக்குது நாக்குக்கு, சப்பு கொட்டி.
ஒரு செய்தியை கேட்கிறப்ப சப்பு கொட்டிக்கிட்டு நீங்க செய்தியை கேட்கிற அளவுக்கு ஒரு ஹெல்த்னஸ், ஒரு ஃபிட்னஸ் உங்களுக்கு இருக்குன்னா கடைசி கால எழுப்புதலுக்கு ஆண்டவர் உங்களை மார்க் பண்ணியிருக்கிறார்.
எஸ், ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க தான் திருச்சபையின் உயிர் நாடி.
திருச்சபையின் உயிர் நாடி.
நீங்க தான் இந்த தரிசனத்தினுடைய கோர் குரூப்பை நீங்க தான்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே, என்னால ரொம்ப நேரம் உங்களோட உறவாட முடியல, என்னால பைபிள் என்ன செய்ய முடியல, என்னால ஜெபம் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருப்பீங்கன்னா இன்னைக்கு ஒரே ஒரு உறவாடல் தலைகீழ மாத்திரும்.
வாசிக்க முடியல. ஆமென்.
ஒரே ஒரு
உறவாடல்
எல்லாத்தையும் தலைகீழ
மாறிடும்.